பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். தீபாவளி நாளைக்கு கொண்டாட ஆயத்தமாக இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷலான ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம பெருசாக ஒன்றும் ஆர்டிஐ நம்ம எழுதலை. இப்போ போன மாதத்தில் ஒரு மூன்று ஆர்டிஐ நான் பதிவு பண்ணியிருக்கேன். மூன்று ப்ளஸ் நாலு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா, எங்களுடைய தேவகோட்டையிலேருந்து இப்போ ஒரு தேவகோட்டை பக்கத்தில் எங்களுடைய தேவகோட்டை பஸ் ஸ்டாண்டை வந்து புதுசாக வந்து இடிச்சிட்டு பெருசாக கட்ட போகிறாங்க இருந்த பழைய பஸ் ஸ்டாண்டை. அதுக்காக பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டை தற்காலிகமாக அமைச்சிருக்காங்க ராம்நகருங்கிற ஒரு பகுதியில். அங்கேருந்து வரக்கூடிய பேருந்தில் வந்து கட்டணங்கள் அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. ஸோ அது தொடர்பாக ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணிருக்கோம். அங்கேருந்து இன்னும் பதில் வரல. ரெண்டாவது பார்த்திங்கன்னா ராஜசிங்கமங்கலம், அதாவது எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ராஜசிங்கமங்கலம் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நம்ம ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தோம். அதுக்கான எந்த ரெஸ்பான்ஸும் வரலை. எங்களுடைய திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு ஒரு ஆர்டிஐ வந்து பதிவு பண்ணியிருந்தேன், அதற்கான பதில் வந்திருக்கு. அதே சமயத்தில் திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சர்வே டிபார்ட்மெண்ட் நில அளவு பிரிவுக்கும் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருந்தேன், அதுக்குமான பதில் வந்திருக்கு. ஸோ ரெண்டு பதில் வந்திருக்கு. இந்த ரெண்டு பதிலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். தீபாவளியை முன்னிட்டு இது உங்களுக்கு ஸ்பெஷல் என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் லெட்டரை பிரிக்கலை, இப்போ நம்ம லெட்டரை பிரிக்க போகிறோம். நம்மளுக்கு வந்து கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு முன்னாடி வந்து வாசிக்க போகிறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சரியான பதிலை தந்திருக்காங்கன்னு பார்ப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தர் வந்து எங்கள் ஊருக்கு ரேஷன் கடை இல்லைப்பா, ரேஷன் கடை கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம ஆளுங்க என்ன பதில் கொடுத்துருந்தாங்கன்னா, நீ உனக்கு வேலை வேணும்னா நீ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி நீ வந்து அரசாங்க வேலையை வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி பதில் கொடுத்தாங்க. நான் கேட்டது ரேஷன் கடைப்பா, நீங்கள் என்னப்பா பதில் கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படிங்கிற லெவலில் தான் இன்றைக்கி நம்ம மக்கள் இருக்கிறாங்க, நம்ம அரசு அலுவலக மக்கள் இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எப்படி பதில் தந்திருக்காங்க அப்படிங்கிற இன்றைக்கி பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவங்க என்ன பதில் தந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கேட்டிருக்கோம் அப்படின்னு தெரியணும்ல. நம்ம பொது தகவல் அலுவலர் நில அளவு பிரிவு வட்டாட்சியர் அலுவலர் திருவாடானைக்கு வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம வந்து கேட்டிருந்தோம். என்னென்னா, தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜேயின் கீழ் திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவு பிரிவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பராமரிக்கப்படும் எட்டு ஏ கோப்புகளை கலாய்வு செய்ய அனுமதி வழங்க கேட்டுக்கொள்கிறேன். ரெண்டு, கலாய்வின் போது என்னுடன் உதவிக்கு மேலும் ஒரு நபரை அனுமதிக்க கேட்டுக்கொள்கிறேன். மூன்று, கலாய்வின் போது தேவைப்படும் ஆவணங்களை புகைப்படம் வீடியோ எடுத்துக்கொள்ள அன்றைய தினமே சான்றப்பட்ட நகலை பெற்றுக்கொள்ளவும் அனுமதி வழங்கிட கேட்டுக்கொள்கிறேன் என்ற இந்த மூன்று கொஸ்டின் நம்ம முன்னாடி வச்சோம். எயிட்டி ஏ கோப்பு அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம சேனல் ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகளுக்கு. அதை ஏன் நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நில அளவை பண்ணி தான் வந்து ஒரு நிலத்தை ரெண்டாக பிரித்து பட்டா கொடுப்பாங்க. இப்போ எப்படின்னா, இப்போ நான் இருக்கேன், நான் ஒருத்தருக்கு என்னோடய நிலத்தை நான் விற்றுட்டேன். ஒரு பகுதியை வச்சுக்கிட்டு ஒரு பகுதியை அவருக்கு விற்றுட்டேன். ஒரு ஏக்கர் இருக்குது, அரை ஏக்கரை நான் வச்சுக்கிட்டு ஐம்பது சென்ட்டை நான் வச்சுக்கிட்டு ஐம்பது சென்ட்டை இன்னொருத்தருக்கு விற்றுட்டேன் அப்படிங்கிற போது அந்த ஐம்பது சென்ட்டை உடச்சி அதை என்ன செய்யணும் அப்படின்னா பட்டா பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கு நில அளவை அளந்து அந்த கல்லை சரியாக ஊண்டி உங்களுக்கு வந்து இந்த பகுதியில் நீங்கள் வச்சுங்க, இந்த பகுதியில் நீங்கள் வச்சுங்கன்னு சொல்லி என்ன செய்யணும்னா கரெக்டாக நம்ம பத்திரம் போட்டிருக்க அளவின்படி நம்மளுக்கு பிரிஞ்சு பிரித்து என்ன செய்யணும்னா அதை வந்து சர்வே டிபார்ட்மெண்ட்ல வந்து பண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டா வந்து கிளைம் பண்ணணும், அட்டாச்சர் வந்து பட்டா கொடுப்பாங்க. ஸோ இதுதான் ப்ராசஸ். இதுக்கு என்ன அப்படின்னா இப்போ எந்த முறைப்படி வந்து இவங்க விண்ணப்பிச்சாங்க, இந்த பட்டா வந்து கொடுத்ததுக்கு இந்த ஏடிஓ கோப்பில் என்னென்ன வைக்கணும் அப்படின்னா பத்திரத்தோட நகல் வைப்பாங்க, ஈசி வைப்பாங்க. ஸோ எந்த நாளில் போய் அதை அளவீடு செஞ்சு அதற்கான வந்து சான்றப்பம் வைப்பாங்க. இப்படி பார்த்தீங்க எஃப்எம்பி இருக்கும், அதை உடைச்சதுக்கான எஃப்எம்பி இருக்கும். இந்த ஏடிஏ கோப்பில் இவ்வளோ நிகழ்வுகளும் இருக்கும். இந்த ஏடிஏ கோப்பு இல்லாமல் ஒரு பட்டா மாறுதல் சப்டிவிஷன் நடந்திருக்கு அப்படின்னா அது இல்லீகலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆகவே வந்து நம்மளுக்கு ஒரு சில தகவல்கள் என்னென்னா நிலத்துக்கே வர்றதில்லை, அவங்க அளக்கிறதே இல்லை. அப்படி வந்து அளக்காமலே அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சப்டிவிஷன் பட்டா கொடுக்குறாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டு நிறைய நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் ஒரு நிலத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட டாக்குமெண்ட் போட்டது ஒம்பது சென்ட்டு, ஆனால் இவங்க பட்டா கொடுத்தது பதினாலு சென்ட்டு. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஒம்பது சென்ட்டை வந்து நீங்கள் உடச்சி நீங்கள் கரெக்டாக வந்து பட்டா கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டால் பதில் இல்லை. ஆர்டிஐயில் கேட்டால் வேறு மாதிரி பதில் கொடுக்குறாங்க. அப்போ இது நம்ம இந்த மாதிரி கோப்புகளை வந்து நம்ம ஆய்வு செஞ்சால் தான் அதில் என்ன முறைகேடு நடக்குது அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியுங்கிறக்காண்டி இந்த ஏடிஓ கோப்பை நம்ம கேட்டிருக்கோம். ஓகே, இப்போ என்ன பதில் தந்திருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இது நம்ம மூணு கொஸ்டின் கேட்டிருந்தோம் சர்வே டிபார்ட்மெண்ட்டில். அதே மாதிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து என்ன கேட்டிருந்தோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லிடுறேன். பொது தகவல் அலுவலர் தலைமை எடுத்து துணை வட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகம் திருவாடானை, இங்கே தான் வந்து நம்ம அனுப்பணும். தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு டூ ஜே எங்கில் திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைனில் பராமரிக்கப்படும் ஆர்டிஆர் கோப்புகளை ஆய்வு செய்ய அனுமதி வழங்க கேட்டுக்கொள்கிறேன். இதே தான் கலாய்வு செய்யும் போது என்னுடன் உதவிக்கு ஒரு நபர் அனுமதிக்க வேண்டும். மூணாவது, கலாய்வின் போது தேவைப்படும் ஆவணங்களை புகைப்படம் வீடியோ எடுத்துக்கொள்ளவும் அன்றைய தினமே சான்றப்பம் இட்டு நகலினை பெற்றுக்கொள்ளவும் அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தது ஏடிஏ கோப்பு சர்வே டிபார்ட்மெண்ட்டில் பராமரிக்கக்கூடிய அந்த கோப்பை கேட்டிருந்தோம் சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கு. இதில் ஆர்டிஆர் கோப்பு நம்ம கேட்டிருக்கோம். இந்த ஆர்டிஆர் கோப்பு என்ன அப்படின்னா ஃபுல்ஃபில்டு பட்டா மாறுது இல்லையா? இப்போ ஒருத்தர் பத்திரம் போட்டிருக்காரு அப்படிங்கிற போது ஒரு முழு நிலத்தை ஒருத்தர் ஒருத்தர் வாங்கியிருக்காரு அப்படின்னா அந்த பத்திரத்தோட நகல் வைக்கணும், அவர் பட்டா கேட்டு எப்போ விண்ணப்பிச்சாரு அந்த விண்ணப்பத்தோட விவரங்களை வைக்கணும், எப்போ பட்டா டிரான்சாக்ஷன் நடந்துச்சு அந்த டீட்டெயில் எல்லாம் என்ன வைக்கணும்னா அந்த ஆர்டிஆர் கோப்பில் வந்து ஃபைல் பண்ணி அதை உரிய ஆவணங்களை பெற்றுக்கொண்டு பட்டா மாறுதல் நடக்குதுன்னா அந்த பட்டா மாறுதலுக்கு என்ன ஆவணங்களை பெற்றுக்கொண்டு அந்த பட்டா மாறுதல் நடத்துனாங்க அப்படிங்கிறதுக்கான அந்த கோப்பு தான் ஆர்டிஆர் கோப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கோப்பு. இந்த கோப்புகளை சரியாக பராமரித்து இந்த கோப்புகளின் அடிப்படை தான் பட்டா மாறுதல் நடந்திருக்கா ஃபுல்ஃபில்டு எல்லாம் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ண வேண்டிய அவசியமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் இன்றைக்கி ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய மாறுதல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஆஃப்லைனில் என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறக்காண்டி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த ஐந்து வருட கோப்புகளை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்லையும் இந்த ரெண்டு கேள்விகளை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ வாங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க நம்ம ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஓகே, ரெண்டு வந்திருக்கு, கடிதம் வந்திருக்கு. ரெண்டுமே வட்டாட்சியர் அலுவலகம் பேர் போட்டு தான் வந்திருக்கு. ஏடி கார்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் காலையில் வந்து ஏடி கார்டுக்கான அந்த சைன் போட்டு வைங்கன்னா நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு யார் நம்ம போஸ்ட் ரூமன் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. ஓகே, அதனால் இப்போ முதல் கவரை நம்ம பிரிச்சிட்டோம்.
யார் கொடுத்த பதில்? அனுப்புனர் திரு சி முருகன் எம்ஏ, பொது தகவல் அலுவலர் மற்றும் வட்ட துணை ஆய்வாளர் திருவாடானை சர்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பார்வையில் காணும் தகவல் அறியும் உரிமைச் சட்டம் மனுவில் மனுதாரர் கோரிய திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்தில் நில அளவை பிரிவில் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை பராமரிக்கப்படும் ஏடிஏ கோப்புகள் தொடர்பான தகவல்களுக்கு கீழ்கண்டவாறு தகவல் வழங்கப்படுகிறது. என்ன? திருவாடானை வட்டாட்சியர் அலுவலக நில அளவை பிரிவில் ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரை பராமரிக்கப்படும் ஏடிஏ கோப்புகள் கள ஆய்வு செய்வது ஆய்வின் பொழுது தேவையான ஆவணங்களை சான்றிட்டு நகலாக கோரப்பட்டிருக்கிறது. இந்த இந்த நேர்வில் தொடர்புடைய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையிலான ஏடிஏ கோப்புகள் நில அளவை பிரிவில் பராமரிப்பில் இல்லை, வட்டாட்சியர் அலுவலக ஆவண காப்பறை ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மனுதாரர் தனக்கு தேவையான ஏடிஏ கோப்பு எண் தெரிவித்தால் தகவல் கோரும் பட்சத்தில் கோப்புகள் கோப்புகள் தொடர்பான தகவல் மனுதாரருக்கு தெரிவிக்கப்படும் என்ற விவரத்தினை மனுதாரருக்கு தெரிவிக்கப்படுகிறது. நம்ம கேட்டது என்ன, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் நீங்கள் சப்டியூஷன் பண்ணதுக்கு எந்தெந்த ஆவணங்களை வைத்து நீங்கள் சப்டியூஷன் பட்டா மாறுதல் பண்ணீங்க அப்படிங்கிற தகவல்களை நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு குறிப்பிட்ட இதை நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு தர்றோம், இது வந்து வட்டாட்சியர் ஆவண காப்பகத்தில் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னா, அந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினஞ்சுலேருந்து இருபது வரைக்கும் நீங்கள் எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு இருபது கோப்பு காட்டினாலும் போதும், நம்ம நீண்ட கோப்புகள்லாம் தேவையில்லை. ஒரு இருபது காட்டு கோப்புகள் சீரியல் நம்பர் வாரியாக ஒரு இருபது கோப்புகள், நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு இரு இருபது கோப்பு, ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு இருபது கோப்பு அப்படி நீங்கள் காட்டினீங்களாவே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை. நாங்கள் அதில் என்னங்க இருக்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஒரு அஞ்சஞ்சு கோப்பு காட்டினாவே அதில் என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரிஞ்சிடும். நாங்கள் இது எதுக்கு நாங்கள் கேட்குறோம் அப்படின்னா, இதில் முறைகேடு நடந்திருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான். தகவல் பெறும் உரிமை சட்டமே எதுக்கு? இல்லீகல் ஏதாவது நடக்குதா, நீங்கள் முடிக்கப்பட்ட கோப்புகளை வாங்கிருங்கன்றீங்க. முடிக்கப்பட்ட கோப்புகளை கேட்டால் அது ஆவ ஆவண காப்பரில் இருக்குது, அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, தர முடியாது அப்படிங்கிற கதை விட்டா இதை நம்ம எங்கே போய் சொல்கிறது? இது நம்ம உரிய அனுமதி கேட்காம நம்ம விட போகிறதில்ல. இது அப்பீலில் வந்து நம்ம வேறு மாதிரி நம்ம டீல் பண்ணிக்கிறோம். இது ஒன்று முடிஞ்சிருச்சா? ஓகே. ரெண்டாவது வட்டாட்சியர் அலுவலகம் என்ன ப பதில் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். திரு கா ஹேமாவதி, திருமதியா திருவா அப்படி போட்டிருக்காங்க. பொது தகவல் அலுவலகம் மற்றும் தலைமை துணை வட்டாட்சியர் திருவாடானை அவர்கள். ஓகே, என்ன சொல்லியிருக்காங்க? தகவல் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு ஆறு ஒன்றின் கீழே வரப்பெற்ற தங்களது மனுவில் திருவாடானை வட்டாட்சியர் அலுவலகத்தில் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பராமரிக்கப்பட்ட ஆர்டிஆர் கோப்புகள் தகவல் பெறும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு டூ ஜேயின் கீழ் கலாய்ச்சி அனுமதி வழங்க கோரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மற்றும் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிய மூன்று நாட்கள் ஏதேனும் ஒரு நாட்களில் தாங்கள் கேட்டுக்கொண்டுள்ளபடி கலாய்வு செய்து கொள்ள தகவல் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி டூ ஜேயின் கீழ் அனுமதி அளிக்கப்படுகிறது என்ற விவரம் மனுதாரருக்கு தெரிவிக்கும். நான் மூன்று கேட்டிருந்தோம். கூட ஒரு நபர் எங்களுக்கு அனுமதி வேணும், ரெண்டாவது அந்த கோப்புகளை அங்கே பார்த்தா எங்களுக்கு வீடியோ எடுக்கும், நகல் எடுக்கும், அன்னைக்கே சான்று எடுப்போம் மட்டும் எங்களுக்கு பதில் தரணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அவங்க ஒரே ஒரு பதிலை வந்து நான் அனுமதி வழங்குற மூணு தேதியில் நீங்கள் எப்பாவது வந்துக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனுமதி தந்ததாக வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நமக்குள் நாம் யூடியூப் சேனல் நிறுவனர் திரு சரவணன் அவர்களும் ஒரு ஆர்டிஐ பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த ஆர்டிஐக்கு இவங்க என்ன பதில் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே தேதியில் வந்து நீங்கள் வரும் பட்சத்தில் உங்களுக்கு நாங்கள் அனுமதி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ முப்பது முப்பத்தொன்று அந்த அந்த தேதிகளில் இப்போ எனக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க, திரு சரவணன் அவர்களுக்கும் அனுமதி கொடுத்துருக்காங்க. உண்மையில பரோஸ்கானை கேட்டால் தான் தெரியும் அவனுக்கு அதே தேதியில் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. ஸோ எல்லாருக்கும் ஒரே தேதியில் அனுமதி கொடுத்தா எப்படி உட்காந்து எல்லாரும் ஆய்வு பண்ணுறது அப்படின்னு தெரியல. ஸோ வந்து வர சொல்லியிருக்காங்க, போகலாம். அவர் ஒரு நாள், நம்ம ஒரு நாள், பரோஸ்கான் ஒரு நாள், மூணு நாளாக போய் தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளாக நம்ம போய் அங்கே இருக்கக்கூடிய கோப்புகளை நம்ம என்ன கேட்டோமோ அதை மறுநாளில் வேறு கோப்புகளை அவங்க கேட்க வச்சு அங்கே என்ன நடக்குதுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வட்டாட்சியர் அலுவலகத்தில் நிறைய மிஸ்டேக்ஸ் நடக்கக்கூடிய தகவல்கள் நம்மளுக்கு தெரிஞ்சு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பதிவு பண்ணுற காலமாக இருக்குது. வெளிப்படையாகவே மக்கள் மத்தியில் ஒரு ஒரு அடங்கல் எழுதி கொடுக்குறதுக்கு பகிரங்கமாகவே பணம் வாங்கக்கூடிய சூழ்நிலை இன்றைக்கி இருக்குது. அதை யாரும் மறுக்க முடியாது. மக்களே வந்து நேரடியாக போய் கேட்டிங்கன்னா நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னாட்டா ஆமான்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது அதை தடுக்கிறதுக்கு எந்த வித நடவடிக்கையுமே அரசும் எடுக்கிறது இல்லை. நேரடியாக லஞ்ச ஒழிப்புத்துறை களத்தில் வந்து அதை ஏதாவது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. சரி, அவங்களுக்கு மேலதிகாரியை தடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் அதுவும் இல்லை. அப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் வந்து அதை கேள்வி கேட்கும் பட்சத்தில் ஏதாவது லஞ்சம் குறையுமா, ஏதாவது ஊழல் குறையுமா அப்படிங்கிற நோக்கத்துக்காக இது போன்ற ஆர்டிகல் நம்ம பதிவு பண்ணுறோம். இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. ஸோ இந்த கலாய்வு முடிஞ்ச உடனே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் ரொம்ப தெள்ள தெளிவாக உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இந்த தகவல் மற்ற உறவுகளுக்கும் போச்சு நினச்சிங்கன்னா பகிருங்க. ஒரு சாமானியன், ஒரு சாதாரண மனிதன் அரசு அலுவலகத்துக்குள்ள என்ன செய்யலாம்னா இந்த மாதிரி அனுமதி பெற்று நம்ம போய் உட்கார்ந்து அந்த கோப்புகளை எல்லாம் ஆய்வு செய்து நம்ம பொதுமக்களுக்கு என்ன செய்யலாம்னா அதில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் நம்ம விளக்கி காட்டலாம். நம்ம ஊர் மக்களுக்கு சொல்லலாம், இந்த அலுவலகத்தில் என்ன மாதிரி பராமரிக்கிறாங்க, என்னென்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிற தகவலை நம்ம சாமானிய மக்களுக்கு சொல்லலாம். உங்களுக்கு இந்த அதிகாரம் இருக்குது, அதனால நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் என்ன செய்யலாம்னா சொல்லலாம். இது அற்புதமான ஒரு அதிகாரம். இது சுதந்திர நாட்டில் எல்லா குடிமகனுக்கும் கிடைச்ச கிடைச்ச அற்புதமான ஒரு சட்டம் இந்த ஆர்டிஐ சட்டம். இதை எல்லாருமே நீங்கள் பயன்படுத்துங்க. உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் டூ ஜே கீழே ஆய்வு செய்யறதுக்கு அனுமதி கேட்டு நீங்கள் ஆய்வு செய்ய உள்ளே போங்க. ஆய்வு செஞ்சு நீங்கள் பாருங்கள், நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கு அதை முயற்சி பண்ணுங்கள். அதாவது மோட்டிவேஷனோ இல்லை ஏதாவது பழிவாங்கும் படலம் நோக்கமாவோ இந்த மாதிரி எண்ணங்கள் இல்லாமல் நல்ல விஷயங்களுக்காக லஞ்சத்தை ஊழலை ஒழிக்கிறதுக்கான ஒரு எண்ணங்கள் நீங்கள் வச்சுருப்பீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களுக்கு நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா இந்த ஆர்டிஐ பயன்படுத்தி நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை மக்கள் மத்தியில் கடத்துவோம். மீண்டும் நல்லது உங்களை வேறு விடம் சந்திக்கிறேன். நன்றி.